பிரதமர் மோடி குறித்து அவதூறாக பேசிய எம்.பி ஆ.ராசா இம்முறை டெபாசிட் கூட வாங்கக்கூடாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக தெரிவித்தார். மேலும் பிரதமர் வருகை குறித்து விமர்சித்த முதல்வர் ஸ்டாலினின் கருத்தை அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்க இருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்தால் பிடிப்பது கிடையாது, பிடிக்கிறது. இன்று நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, வேடந்தாங்கல் பறவையை போல நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்களாமா. ஐயா, ஒரு பறவையை போல பாசமாக எங்களை பார்க்க வர்றாங்க, நம்மிடம் அடைக்கலம் தேடுவதற்காக வர்றாங்க, நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக வர்றாங்க. அதனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வேடந்தாங்கல் பறவை என்று சொன்னால் அதை நாங்கள் பெருமையாக எடுத்துக்கொள்கின்ற முதலமைச்சர் அவர்களை. தமிழ்நாட்டிலே பிறக்காத ஒரு மரத்தமிழன் உலகத்திலே எங்கே சென்றாலும் கூட நம்முடைய தாய்மொழியை பற்றியும் நம்முடைய கலாச்சாரத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றான். ஆனா இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்கிறீங்க? தமிழ் மொழியினுடைய மகத்துவத்தை கும்முடி பூண்டி தாண்டாம அப்படியே வச்சு பூட்டி வச்சிருந்தீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.